என்னுடைய தோட்டத்தில் தான் இருக்கோம். வயலில் அறுவடைக்கு பிறகு உளுந்து விதைச்சிருக்கிறோம். உளுந்து விளைஞ்சிருக்குது, விதைச்சிருக்கிறோம். அடுத்தது அறுவடைக்கு வரப்போகிறோம், அவ்வளவுதான். இதில் எவ்வளோ விளைஞ்சிருந்தாலும் அவ்வளோ லாபம்தான். ஏன்னா ஒரு நாள் கூட இதுக்காக உழைக்கல. இப்போ உதாரணமாக ஒரு 20 கிலோ தான் விளையுதுன்னு வச்சுக்கோங்களேன். 2000 ரூபான்னா அந்த 2000 ரூபாய்க்கு நான் ஒன்றும் உழைக்கல, அதை பிடுங்கிக்கிறேன், அவ்வளோதான். அது தானாக பிடுங்கிக்கிட்டு தானே அடிச்சுக்கிட்டு உளுந்தா என் வீட்டில் வந்து உக்காரணுன்னா எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அது தான் நம்ம உழைச்சி தான் அறுவடையை பண்ணணும். அது நானே உழைச்சிட்டேன்னா அந்த 20 கிலோங்கிறது ஓர் ஆண்டு முழுவதும் நான் சாப்பிட்ற உணவு. எனக்கு ஒரு வேளைக்கு தேவைப்படுறது வந்து உண்மையில் எவ்வளோ தேவைப்படும்? ஒரு 100 கிராம் அரிசி அல்லது 200 கிராம் அரிசின்னு வைங்க. ஒரு ஆண்டு முழுவதுக்கும் தேவையானதை ஒரு சில நாளில் நான் உழைச்சி எடுத்துக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குறது, அதாவது அறுத்த பிறகு உளுந்து பயிருக்கு இடையில விளைஞ்சிருக்கிற நெல் பாருங்கள், எவ்வளோ விளைஞ்சிருக்குன்னு பாருங்கள். வயல் கொள்ளாத விளைஞ்சிருக்குங்க பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். விளைச்சலாக விளைஞ்சிருக்கு. உண்மையில் இதை வந்து ஒரு நாள் பூரா நான் அறுத்தேன்னா, ஒரு நாள் முழுவைக்கும் நம்ம அறுத்தோம்னா ஒரு 5 கிலோ 6 கிலோவாவது அறுக்கலாம். நல்லா கவனிங்க, நான் சாப்பிட போகிறது அதில் அரை கிலோ அரிசி கூட கிடையாது. இதுக்கு நான் தயாராக இருக்கணும், இல்லைன்னா அது திருப்பி மண்ணோட போயிட போகுது. என்னுடைய தேவை என்பது ஒரு வேளை உணவு தான், ஒரு நாளைய உழைப்புக்கு. அதுதான் அதற்கான உண்மையான கூலி. நான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், மென்பொருள் இன்ஜினியர் வந்து 1 லட்சம் வாங்குறாரு. என்னுடைய 1 ஏக்கர் நிலம் அதுக்கு அந்த அளவுக்கு கொடுக்கணும். ஒரு கார் வாங்குகிற அளவுக்கு கொடுக்கணுன்னா கார் வாங்குறவருக்கும் சாதாரண கூலி தொழிலாளிக்கும் எந்த இடத்துல வேறுபாடு வருது தெரியுங்களா? 2 பேரும் 3 வேளை உணவு மட்டும்தான் சாப்பிட்றாங்க. அதுதான் அவங்களுடைய உண்மையான தேவை. குடிப்பதற்கு நீர். நீங்கள் வேற்றுமையை நீங்களாக தான் உருவாக்கிக்கிறீங்க. இது உயர்வு, இது தாழ்வுன்னு. தண்ணீர் இல்லாத பாலைவனத்தில் இருக்கிறம்போது தான் எல்லாமே போய் தண்ணீர் தான் உயிர்னு தெரியும். அப்போ அது உயிர் காக்கிற மருந்து. பல நாள் பட்டினியாக கிடக்கிறவனுக்கு ஒரு வேளை சோறு கிடச்சிது பாருங்கள், அதுதான் சொர்க்கம். பணமெல்லாம் அப்போது போய். ஆனால் ஓராண்டு இல்லை, 1 ஏக்கர் நிலங்கிறது பல ஆண்டுகளுக்கு வேண்டிய உணவை உற்பத்தி பண்ணி கொடுக்குது ஒரு தனி மனிதனுக்கு. இந்த 1 ஏக்கரில் விளையிற உளுந்து பயிருங்கிறது என்னுடைய குடும்பத்தால் நிச்சயம் சாப்பிட்டு அழிக்க முடியாது, அவ்வளோ உருவாயிருக்கும். நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நான் பதிவு போடுறேன் பார்க்குறீங்க. இந்த வாழை தென்னை என்னுடைய ஒரு ஆண்டு தேவைக்கான உணவு கூட பல மடங்காக விளையுது. எந்த வேலையும் செய்யலை, அறுவடை தாங்க. பல தடவை சொல்லியிருக்கோம், வேளாண்மை என்பது உலகத்திலேயே மிக மிக எளிமையான தொழிலாக இருக்கணும். எப்பெல்லாம் ஒரு வேலை ரொம்ப செய்யறதுக்கு மிக மிக எளிதாக இருக்கோ அப்போ தான் நம்மளால் செய்யவே முடியும்.
ரொம்ப கஷ்டமாக இருந்தால் செய்ய முடியாது. எவ்வளோ நாளைக்கு நீங்கள் செய்வீங்க? ஒரு 500 ஏக்கர் பண்ணுறவனால எப்படிங்க இடுபொருள் போட முடியும்? ஒரு 500 ஏக்கருக்கு தண்ணி பாய்ச்சறதுங்கிறது எவ்வளோ பெரிய வேலை. விதைச்சிட்டு அறுவடை பண்ணுறதே பெரிய வேலை. அதில் இடுபொருள் போட்டு தான் பண்ணணுன்னா செய்யவே முடியாதுங்க வேளாண்மை. நான் 24 மணி நேரமும் இந்த வேளாண்மை ஓரமாகவே தான் இருக்கணும் அப்படின்னாலே எத்தனை ஏக்கர் நிலத்தில் எத்தனை பேர் செய்ய முடியும்? அந்த வேளாண்மை செய்ய முடியாது. செய்ய முடியாத வேலையை இவங்க செஞ்சு அதில் நிறைய லாபம் வருதுங்கிற மாதிரி சொல்லி காட்டுறாங்க. வேலையிலிருந்து முதல்ல வேளாண்மையிலிருந்து எல்லாரையும் விளக்குனதுனுடைய பின்விளைவு, வேளாண்மையை நம்பி சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க எல்லாரும், அவனை எல்லாரையும் காவு வாங்கணும். தூய்மையான இயற்கையை வடிவமைக்கிற வேளாண்மை தமிழர் வேளாண்மை, இயற்கையை காப்பாற்றுற வேளாண்மை. நீர் இல்லாட்டினா இயற்கை பொய்யுங்க. போதிய அளவு நீர் இல்லாட்டினா செடிகள் வந்து முழுமையான விளைச்சலே கொண்டு வராது, முத்தி பழுத்திருக்காது, வளர்ச்சியே இல்லைங்க, முளைக்கவே முளைக்காது. போதிய அளவு நீருங்கிற ஒன்று இல்லாட்டினா இயற்கை வேளாண்மை பொய். போதிய அளவு இடைவெளி, போதிய அளவு காற்றோட்டம், போதிய அளவு மண்கண்டம், இது எல்லாம் கிடைக்கலன்னா வேளாண்மையில் மிக ஆரோக்கியமான விளைச்சல் என்பது பொய். அப்புறம் உங்களுடைய குறுக்கீடுகள் அடிக்கடி இருந்ததுன்னா அது ஒரு வித மன உளைச்சலுக்கு உண்டாகும். ஒரு பையன்கிட்ட ஒரு வேலை செய்யும்போது அவனுடைய வேலையில் குறுக்கிட்டுட்டே இருந்தீங்கன்னா அவனால் திறம்பட செய்ய முடியாது. அந்த மாதிரி வேளாண்மையை வடிவமைக்கணும்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம். நடவு நட்டியே அறுப்பறுக்க மட்டும் போ, அதுக்கு முன்னாடியே நிலத்தை தயாரிச்சிடு, விதைச்சின்னா அறுவடைக்கு போ. அந்த மாதிரி நிலத்தை தயாரிக்க பழகிட்டோம்னா எவ்வளவு பெரிய வேலை மிச்சம் பாருங்கள். 500 ஏக்கர் ஆனாலும் நீங்கள் தயாரிக்கிறதோட வேலை முடிஞ்சிச்சு, அடுத்தது அறுவடை தான். இதை தாங்க நாங்கள் தமிழர் வேளாண்மைன்னு சொல்கிறோம். இயற்கையை வளப்படுத்துகின்ற வேளாண்மை தமிழர் வேளாண்மை. இயற்கையை தன் தோளிலே தூக்கி நிறுத்துகின்ற வேளாண்மை தமிழர் வேளாண்மை. உண்பவனை காப்பதற்காகவே உலகெங்கும் உள்ள மரம் செடி கொடிகளில் விளைகின்ற தானியங்களைப் போல அந்த தரம் குறையாத மருத்துவ பண்பு மிக்க செறிவு மிக்க மருத்துவ பண்போடு கூடிய தானியங்களை உற்பத்தி செய்கின்ற வேளாண்மை தமிழர் வேளாண்மை. சுவையின் மிக உயர்ந்த உச்சத்தை கொண்டு வருகின்ற வேளாண்மை தமிழர் வேளாண்மை. ஏன்னா அந்த இடைவெளி, அந்த பயிர் பாதுகாப்பு, போதுமான அளவு இடைவெளி இருந்தால் பயிர் பாதுகாப்பு தானாகவே வந்துடும். இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், சரியா? இது வந்து அந்த 3 மாதம் நின்ன தண்ணீர் இருக்குது பாருங்கள், அதிலேயே விளைஞ்சி வருதுங்க இந்த உளுந்து பயிர், இவ்வளோ நெல் எல்லாம், சரியா? நான் விரும்பினா இதில் ஒரு மூட்டை அல்லது 2 மூட்டை, அதாவது நான் சொல்கிறது என்னென்னா ஒரு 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 40-50 கிலோ அரிசி அளவுக்கு ஒரு 2 மாதத்துக்கு வேண்டிய அரிசி மிஞ்சி போனால் நான் ஒரு 10 நாளைக்கு தான் இருக்கணும். ஒரு குடும்பம் சாப்பிட்ற அளவுக்கான நெல் திரும்பவும் விளைஞ்சிருக்கு, தானாகவே அறுத்த அடித்தாளிலிருந்து எழும்பி விளைஞ்சிருக்கு. இதெல்லாம் வெறும் உணவு மட்டும்தான் தேவை, எனக்கு வேறு வேலை இல்லைன்னா நான் இதை செய்யலாம் நிச்சயம். ஏன்னா ஒரு நாளைக்கு அறுத்தேன்னா பல நாளைக்கு வேண்டிய அரிசி தானியங்கள் எல்லாம் வந்துடும்.
இதெல்லாம் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒரு நாளைக்கு 1500 ரூவா சம்பளம் வாங்குறாரு. இது 1500 ரூவாய்க்கு எங்கே விளைஞ்சிருக்குன்னு கேட்டால், அதற்கு உணவே இல்லாமல் உங்களை பணத்தோடு வேலை செய்ய விட்டால் அந்த உணவுக்கு எத்தனை ஆயிரம் பொறுமானம்னு ஒரு 10 நாளைக்கு பட்டினி இருந்தால் தெரியும். ஒன்றும் இல்லை, பெங்களூரில் இப்போ இருந்திருந்தால் தண்ணியோட அருமை தெரியும். பாலைவனத்தில் இருக்கும்போது உலகத்தில் எல்லாமே போய் தண்ணீர் மட்டும்தான் உண்மை அப்படின்னு தெரியும். அது மட்டும்தான் உயிர், அதுதான் கடவுள்னு தெரியும். அளவு கடந்த தண்ணி கழிவு நீராக கூட ஓடிக்கிட்டு இருக்கா நம்மளுக்கு. அதனால் அது தெரியறதில்லை. உயிரோடு இருக்கிற வரைக்கும் உயிரோட மதிப்பு தெரியாது. மிக பெரும் மருத்துவ செலவு வரும்போது தான் உடம்போட பெருமை தெரியும். பாதுகாப்பாக இருக்கிற வரைக்கும் தெரியாது. இனிமேலாவது நாம் விழித்துக் கொள்வோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.